ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி, அக்கா நீங்கள் இவ்வளோ சாப்பிட்றீங்களா, எப்படி இவ்வளோ உடம்பு போடாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி சொல்ல முடியாது. நான் சில நேரம் நல்ல குண்டாயிரும். ஏன்னா வெயிட் போட தொடங்கிச்சுன்னா ஒரு மாதிரி மூச்சு முட்டை அந்த மாதிரிலாம் வரும் பார்த்துருங்க. ஆனால் எனக்கு எப்படி வெயிட் குறையுதுன்னு சொல்லி பார்த்தா, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நல்லா நெல்லிக்காய் சாப்பிடுவேன். நான் ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் அளவுக்கு வெயிட் அப்படி கூடி வருதுன்னு தோணுச்சுன்னா நான் வந்து காட்டு நெல்லிக்காய் இருக்குது தெரியுமா, அதை ஒரு நாலஞ்சு நாள் சாப்பிட்டுட்டாலே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு வெயிட் எனக்கு உடம்புல குறைஞ்ச மாதிரி எனக்கு தோணும் பார்த்துருங்க. இது வந்து உடனே நீங்கள் சயின்டிஃபிக்காக நிரூபிச்சிங்களா அப்படிலாம் கேட்டால் எனக்கு தெரியாது. நான் அப்படி எனக்கு அந்த வித்தியாசம் அந்த நேரம் ஃபீல் ஆகும். ஒரு கொஞ்சம் வெயிட் எனக்கு குறைஞ்ச மாதிரி, கொஞ்சம் ஈஸியாக மூச்சு விட முடிஞ்ச மாதிரி எனக்கு அப்படி தோணும் பார்த்துருங்க. ஒருவேளை அதனால கூட இப்படி அதுக்கு நான் ஒல்லின்னு சொல்ல மாட்டேன். நான் இப்போ அறுபத்தஞ்சு கிலோ இருக்கேன் சரியா. ஆனால் அதுலேயே அப்படி மெயின்டைன் ஆகி மெயின்டைன் ஆகி அப்படியே போயிட்டுருக்கேன். இதுக்கு மேலே குறையவும் மாட்டேன், இதுக்கு மேலே கூடவும் மாட்டேன். கொஞ்சம் வருஷமாக அப்படியே போயிட்டுருக்கேன். சரி, வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.